Hello students, this is Uma Karthikeyan, your maths ma'am. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி ஒன்று சமன்பாட்டியல்ல பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது சம். லாஸ்ட் கிளாஸில் பார்த்ததுக்கு இது வந்து அதனுடைய கண்டினியூஷன் மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நான்கு படி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. எனும் சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தேன். வர்க்கங்கள் அப்படின்னா ஸ்கொயர்னு அர்த்தம். அந்த வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா சமேஷன் ஆல்ஃபா ஸ்கொயர். இதுதான் சமேஷன் ஆல்ஃபா ஸ்கொயர்னுடைய formula. Summation alpha the whole square minus ரெண்டு இன்ட்டு சமேஷன் ஆல்ஃபா பீட்டா. இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து பல தடவை கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஃபார்முலா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இந்த கொடுத்துருக்கிற சமன்பாட்டில் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க, அவ்வளோ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து புதிய சமன்பாடெல்லாம் உருவாக்க வேண்டியது கிடையாது. வர்க்கங்களின் கூடுதல் சமேஷன் ஆல்ஃபா ஸ்கொயர் மட்டும்தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எனக்கு வந்து சமேஷன் ஆல்ஃபா வேணும், சமேஷன் ஆல்ஃபா பீட்டா வேணும். இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற சமன்பாட்டில் ஏயினுடைய மதிப்பு ரெண்டு, பி மைனஸ் எட்டு, சி ஆறு, டி வந்து பாருங்கள் பவர் நாலு மூணு ரெண்டு ஒன்று இல்லை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை ஆக்சுவலாக. நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அதுலேயும் கவனமாக இருந்திருக்கணும். டி வந்து இல்லை, இப்போ ஜீரோ, இ வந்து மைனஸ் மூணு. சரிங்களா? இதில் நமக்கு தேவை வந்து சமேஷன் ஆல்ஃபாவும் சமேஷன் ஆல்ஃபா பீட்டா மட்டும்தான். ஸோ அதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இப்போ summation alpha summation alpha beta. So இதில் வந்து மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸு, பையில் வந்து ஏ ரெண்டுலேயுமே இருக்கும், இங்கே பி, இங்கே சி, அவ்வளோதான். நமக்கு இந்த டிஇ எல்லாம் தேவை கிடையாது, நான் ஜஸ்ட் எழுதியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மைனஸ் பி வந்து ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் எட்டு பை ரெண்டு கேன்சல் பண்ணால் நாலு. இங்கே சியினுடைய மதிப்பு ஆறு. ஸோ ஆறு பை ரெண்டு கேன்சல் பண்ணால் மூணு. ஸோ இது ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ஃபார்முலாவில் கொண்டு போய் போட்டோம்னா சமம் முடிஞ்சு போச்சு. ஸோ சமேஷன் ஆல்ஃபா ஸ்கொயர் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் ஈக்குவல் டு சமேஷன் ஆல்ஃபாவினுடைய மதிப்பு நாலு. ஸோ நாலு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு சமேஷன் ஆல்ஃபா பீட்டா வந்து மூணு. ஸோ நாலு ஸ்கொயர்னா பதினாறு மைனஸ் மூவி ரெண்டா ஆறு ஈக்குவல் டு பத்து. அவ்வளோதான். இப்போ சமேஷன் ஆல்ஃபா ஸ்கொயரினுடைய மதிப்பு பத்து. இது டூ மார்க்கில் கேட்குறாங்க, important sum. Thank you so much.